திருப்பாவை ஐந்தாவது பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க பேய பிழைதருவும் புகதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். பாடலுடைய விளக்கத்தை பார்க்கலாம். வியப்புக்குரிய செயல்களை எல்லாம் செய்பவன் பகவானாகவும் மதுராபுரியில அவதரித்தவன். பெருகியோடக்கூடிய அந்த தூய்மையான அழகிய நீரை கொண்ட அந்த யமுனை நதிக்கரையில விளையாடி மகிழ்ந்தவன். ஆயர் குலத்துல பிறந்த அழகிய விளக்கு போன்றவன். தேவகி தாயாரோட வயத்துக்கு பெருமை அளிச்சவனும் அவனது சேஷ்ட பொறுக்காத யசோதா தாய் இடுப்புல கயிறை கட்ட அது அழுத்தினதுனால ஏற்பட்ட தழும்பு உடையவனுமான எங்களுடைய கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மனம் வீசும் மலர்களோட காண நாங்க புறப்பட்டுட்டோம். அவனை மனசுல இருத்தி அவனோட புகழ் பாடினாலே போதும், செய்த பாவ பலன்கள், செய்ய போகின்ற செய்கின்ற பாவ பலன்கள் தீயில தூசு மாதிரி அப்படி எல்லாமே காணாம போயிடும். மேலும் சொல்றாங்க பாருங்க, உன்னை பெற்றதனால அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும் என்பது ஒரு தாய்க்கு பிள்ளை செய்ய வேண்டிய கடமை. தேவகி தாய்க்கு கண்ணனை பெற்றதனால பெருமை. இங்கிவனை நான் பெறவே என்னத்தவும் செய்துவிட்டேன் என்று அவள் பெருமைப்படுகின்றாள். குழந்தைகள்லாம் பெத்தவங்களுக்கு நல்ல பேரு வாங்கி தரணும் என்பதுதான் இதனுடைய உட்கருத்தாக இருக்கின்றது.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D V R.